அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வாழ்க்கையில பல பெரிய விஷயங்களை பார்த்திருப்போம், பல பெரிய மனிதர்களை சந்தித்திருப்போம். ஆனால் எல்லாவற்றையும் விட பெரிய ஒரு சக்தி இருக்கிறதா என்ற கேள்வி நம் மனதில் எழும். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது ஒரு மகத்தான பெயர். அதுதான் அல் அஜீம். இந்த பெயர் வெறும் இரண்டு வார்த்தைகள் அல்ல. நாம் எப்போது பயப்படும் போதும் பலவீனமாக உணரும் போதும் நம் கைகளை பிடித்துக் கொள்ளும் ஒரு நம்பிக்கை இது. இதை ஒரு சில வார்த்தைகளில் சொல்வது கடினம். அதன் உண்மையான அர்த்தத்தை நம் தினசரி வாழ்க்கையோடு ஒப்பிட்டுப் பார்க்கலாம். அல் அஜீம் என்பது இஸ்லாம் மார்க்கத்தில் இறைவனின் அழகான பெயர்களில் ஒன்றாகும். இதன் அர்த்தம் எல்லாவற்றையும் விடப் பெரியவன். அவனது மகத்துவத்திற்கு எல்லையே இல்லை. இந்த பெயர் நமக்குச் சொல்லும் விஷயங்கள். ஒரு பெரிய நகரத்தில் நாம் தொலைந்து போகும்போது எவ்வளவு சிறியவர்களாக உணர்வோம். இந்த உலகம் ஒரு நகரம் என்றால் அதைவிட பல மடங்கு பெரியது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தையே ஒரு நொடியில் படைத்தவன் இறைவன். அவன்தான் ஆல் அஜீம். நாம் சந்திக்கிற எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அவன் முன் ஒரு சிறு புள்ளி போலத்தான். இந்த எண்ணம் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். அவன் இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று நமது மனம் கேட்கும். ஒரு தந்தை தன் குழந்தையை எப்படி பாதுகாப்பாரோ அதைப் போலத்தான் இறைவன் நம்மை பார்க்கிறான். ஒரு குழந்தை தவறு செய்தால் அந்த தந்தை கோபப்பட்டு தண்டிக்க மாட்டார். அன்பாக அந்த தவறைச் சரி செய்வார். அதைப்போல நாம் தவறு செய்யும்போது அவன் நம்மை தண்டிப்பதற்குப் பதிலாக நம்மை மன்னித்து மீண்டும் நல்ல வாழ்க்கையை வாழ வழிகாட்டுகிறான். அவனது இரக்கம் மிகவும் பெரியது. நாம் நினைப்பதை விடவும் பெரியது. வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு எந்த உதவியும் கிடைக்காது. தனியாக இருப்பது போல உணர்வோம். அந்த நேரத்திலே அல் அஜீம் என்ற பெயரை நினைத்துப் பாருங்கள். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி நம்முடன் இருக்கிறது என்ற நம்பிக்கை வரும். அது நம்மை கீழே விழாமல் தாங்கிப் பிடிக்கும். அது நம்மை பயத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். ஒரு சிறிய மரம் ஒரு பெரிய புயலில் சிக்கிக் கொண்டது என்று கற்பனை செய்யுங்கள். அந்த மரம் பயந்து நடுங்குகிறது. ஆனால் அந்த மரம் நட்டப்பட்டிருக்கும் பூமி எவ்வளவு பெரியது? அந்த பூமியை பிடித்து வைத்திருக்கும் சக்தி எவ்வளவு பெரியது? அந்த சக்திக்கு இந்த புயல் ஒரு சிறு காற்று போலத்தான். இங்கே அந்த பெரிய சக்திதான் அல் அஜீம். நாம் அந்த சிறிய மரத்தைப் போல. நம் வாழ்க்கை புயலில் சிக்கிக் கொள்ளும்போது அவனது பிரம்மாண்டத்தையும் சக்தியையும் நினைத்துப் பார்ப்போம். அப்போது நாம் பயப்பட மாட்டோம். அவன நம்மை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை நமக்குள் பிறக்கும். அல் அஜீம் என்பது வெறும் பெயரல்ல. அது நம் இதயத்திற்குள் இருக்கும் ஒரு பாதுகாப்பு. நாம் எவ்வளவு சிறியவர்களாக உணர்ந்தாலும், எவ்வளவு பலவீனமாக உணர்ந்தாலும், நம்மை விட பெரிய ஒரு சக்தி நம்முடன் இருக்கிறது என்பதை அது நினைவுபடுத்துகிறது. நீங்கள் கவலைப்படும்போது, சோர்வடையும் போது அல் அஜீம் என்ற பெயரை நினைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் மனதில் நிம்மதியையும் நம்பிக்கையையும் உருவாக்கும்.